வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சவ்சவ் பொரியல் பார்க்க போகிறோம். சவ்சவ் இருந்தால் இந்த மாதிரி ஒரு பொரியல் நல்லாயிருக்கும். அது எல்லா குழம்பு சாதத்தோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இதுக்கு சவ்சவை வந்து நல்லா தோல் கழுவிட்டு நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பொடியாக கட் பண்ணிங்கன்னா குக்கரில் வைக்க வேண்டாம், நீங்கள் வந்து வாணலிலே வேக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பருசாக வெட்டியிருக்கேன், அதனால் குக்கரில் வேக வைக்கிறேன். எனக்கு சாஃப்டாக ரொம்ப சாஃப்டாக வேணும், அதனால் நான் குக்கரில் வச்சுருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க போதும். அதிலே தண்ணி சத்து இருக்கிறதுனால ரொம்ப தேவையில்லை. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. இங்கே அரைக்கிறதுக்கு வந்து பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய் ஒரு சின்ன துண்டு, ஜீரகம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதில் பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம் வேணும்னா. உங்களுக்கு பிடிக்காது பூண்டு பிடிக்காதுன்னா விட்டுறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றலை நான், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியலுக்கு. இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆவி அடங்க விட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு தாளிக்கணும். 3 விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. இங்கே வாணலியில் தேங்காய் எண்ணெய் காய வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். வேறு எந்த எண்ணெய்னாலும் ஓகே தான், சமையல் எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. இந்த கலர் மாறிட்டு பாருங்கள், லேஸ் ப்ரௌன் கலர் வந்துடுச்சுல. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது அதையும் போட்டு நல்லா பரட்டிடுங்க கொஞ்சம்.
பாருங்க, குக்கரில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து தண்ணியை எடுத்துட்டு இதில் போட்டு வதக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.